ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பீட்ரூட்டை வச்சு நான்வெஜ் மாதிரி ஈரல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி டேஸ்ட்டில், கறி டேஸ்ட்டில் நம்ம இதை பீட்ரூட்டை செய்யலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். ஒரு லைக் கொடுத்துருங்க அந்த வீடியோவுக்கு. இந்த பீட்ரூட்டை வந்து நம்ம வந்து சூப்பராக கறி மாதிரி சமைக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து தேங்காய் எடுத்துக்கிறேன், துருவின தேங்காய். ஒரு நாலு பல் பூண்டை நல்லா போட்டு அரைச்சி மைய வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பீட்ரூட்டை வந்து நம்ம நல்லா வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. அந்த ஈரல் மாதிரியே நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அரை வேக்காடு வேக வைக்கணும். அரை பதம் வெந்தால் போதும். அந்த தண்ணியை வடித்து நீங்கள் வந்து சூப்பாக குடிச்சிக்கிறலாம். அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் குடிச்சிக்கோங்க சூப்பாக. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, பட்டை இது ரெண்டும் போட்டுட்டு ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கோங்க. கீறி போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்குங்க. இந்த பீட்ரூட்டை நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வேணான்னு சொல்ல மாட்டாங்க. நல்லா ஈரல் மாதிரி கறி டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட்டை வேணான்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த மாதிரி நீங்கள் சமைச்சு பாருங்கள். இதுக்கு பிறகு ஒரு பெரிய தக்காளியை நறுக்கி பொடி பொடியாக நறுக்கி அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வதக் வதக்கிறட்டும், நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின இதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் தான் இந்த பீட்ரூட்டை வந்து இந்த கறி டேஸ்ட்டுக்கு கொண்டு வரும். இதுக்கு வந்து நாங்கள் சிக்கன் பொடி வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சிக்கன் பொடியை போட்டுட்டு அதை நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா வந்து அந்த மசாலாவை நல்லா வந்து பிளெண்ட் ஆகணும். இப்போ பீட்ரூட் வந்து அரை வேக்காடு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு அதோடு நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பூண்டு தேங்காய் பேஸ்ட்டை வந்து அதோடு சேர்த்து கலந்து விடுங்க. இந்த பூண்டு தேங்காய் பேஸ்ட் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் இல்லையா, இது ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விட்டிங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆயிரும். திரும்பவும் வந்து நீங்கள் வந்து அதை கலந்து விடுங்க. கலந்து விட்டோன்னே இன்னும் நல்லா ட்ரை ஆகணும். நல்லா ட்ரை ஆகி அந்த ஈரல் பதத்துக்கு வந்துடணும். இப்போ நல்லா ட்ரை ஆயிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இறக்கி நீங்கள் வந்து சாதத்தோடு சாப்பிட கொடுத்தீங்கன்னா யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த ஈரல் சுவையில் நான்வெஜ் ஐட்டம் மாதிரியே இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க.